ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அயிரை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணி அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், கடுகு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கைப்பிடி அளவு கருவேப்பிலை அதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு நூறு க சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் எப்படி ரெடி ஆகும்னா இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவையும் ஒரு பத்து அளவு பூண்டு பத்து பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ சின்ன வெங்காயமும் தக்காளியும் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி வேண்டாம், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சா போதும். இப்போ நம்ம ரெடி ஆகிட்டு இருக்குல்ல, வதக்கிட்டு இருக்கோம்ல, இந்த இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ளேமை கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இப்போ எந்த மசாலாவுமே சேர்க்கலை, அதுவே எப்படி தொக்கு மாதிரி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நாலு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். இது இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பையும் இப்போயே சேர்த்துருங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மாங்காவை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அயிரை மீன் குழம்புக்கு இந்த மாங்காய் போட்டு வச்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அந்த ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மசாலா இந்த மாதிரி ரெடி ஆகணும். இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளியை நான் ஊற வச்சு வச்சுருந்தேன், அந்த கரைச்சி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான தண்ணியை இப்போவே சேர்த்துக்கோங்க. அயிரை மீன் குழம்பு ரொம்ப தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது, அது விரவி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அரை முறி தேங்காய் எடுத்திருக்கேன், அதை நல்லா திருவிக்கோங்க. அதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வாங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கணும், அப்படின்னா தான் நமக்கு குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன்னு. தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கொ இந்த மாதிரி குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் அதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு எதுவும் கம்மியாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே அயிரை மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்க்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். அயிரை மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்க வீடியோவை நான் என்னோட நம்மளோட ரிலேட்டட் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப சின்ன மீனாக இருக்கிறதுனால சீக்கிரம் உடஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அயிரை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு எவ்வளோ திக்காக ரெடி ஆயிருக்குன்னு. இதை உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.